அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது குட்டிச்சாத்தான் மந்திரம். இந்த குட்டிச்சாத்தான் என்பவர் கேரளாவில் பிரசித்தி பெற்றவர். கேரளாவில் அதிகமான பேர் குட்டிச்சாத்தான் வழிபாடு செய்து பெரிய பெரிய கோடீஸ்வரர்களாகவும் பெரிய கோயில் கட்டி நல்ல முறையில் வாக்கு சொல்கிறவங்களாகவும் இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் ஏகப்பட்ட ஆளுங்க இருக்காங்க. அந்த மாதிரி இந்த குட்டிச்சாத்தான் வழிபாடு என்பது நம்ம பக்கத்துலேயே ஒரு குழந்தை நமக்கு என்னென்ன உதவி செய்யும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கத்தில் ஒரு நண்பனோ பக்கத்தில் ஒரு நண்பனும் இருக்கிற மாதிரி இது வந்து பக்கத்தில் இருந்து மாய வேலைகளும் மந்திர தந்திரங்களும் வர்றவங்களுக்கு குறி சொல்கிறதும் பெரிய ஒரு செல்வம் செல்வாக்கை அதிகரிக்கவும் இந்த குட்டிச்சாத்தான் மந்திரம் பிரயோகம் பண்ணுறாங்க. இந்த மந்திரத்தை வந்து நானும் பல பேருக்கு கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தில் பலன் அடைஞ்சவங்க எண்ணற்ற ஆளுங்க. அதனாலேயே இந்த மந்திரத்தை ரொம்ப விரும்பி கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து பூஜை முறை வந்து ஒரு அரிசி மாவும் கோதுமை மாவும் ஒன்றா கலந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றி அதை வந்து ஒரு பொம்மை மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வச்சு அவர் குட்டிச்சாத்தி அமைப்பில் பிடிச்சி வச்சு அதை ஒரு பூஜை பொருள், வெத்தலை பாக்கு, சூடம், பத்தி, சாம்பிராணி இதுகளை வச்சு இதுக்கு வந்து செவ்வரளி பூ இதில் தான் இந்த பூஜை முறை செய்யணும். அதே மாதிரி அவல் பொரி கடலை, அதில் பொரி வந்து நெல் ஏதாவது அரிசியை பொரிச்சுக்கிறணும். அரிசி எடுத்து நம்ம ஒரு இதில் போட்டு பொரித்து அதை வந்து வச்சுக்கிறணும். பொரிக்கு பதிலாக அந்த அந்த பொரி அரிசி வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சு அந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது காலையில் ஒரு 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லலாம். மாலையில் வந்து 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே இந்த குட்டிச்சாத்தான் மந்திரத்தை சொல்லி வரும்போது அருமையான பலன் கிடைக்கும். ரொம்ப ஒரு செல்வம் செல்வாக்க தரும், குறையில்லாத வாழ்க்கையை தரும், நிறைந்த செல்வத்தை தரும். அந்த அளவுக்கு கூடவே இருந்து இது வேலை செய்யும். சிலருக்கு வந்து அவங்கவுங்க ஜாதக அமைப்புப்படி சிலருக்கு வந்து மாய வேலைகள், அதாவது வந்து சில பொருள்களை வர வைக்கிறது, சில பொருள்களை கொண்டு வர்றது, இந்த மாதிரி இதுகளை செய்யும். பலருக்கு வந்து சூதாட்டத்தில் இப்படி ரேஸு, இந்த மாதிரி பந்தயம், இந்த மாதிரி இதில் பெரிய ஆள் ஆக்கிவிடும். அந்த அளவுக்கு இது வந்து தனவசியம், பணவசியம், வாக்கு வசியம் இதுகளுக்கு பூரா ரொம்ப அருமையாக வேலை செய்யுது. இந்த மந்திரம் வந்து எல்லாரும் பயன்படுத்தணும். இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி எப்படி இருக்குது அப்படின்றத அந்த அனுபவத்தை பாருங்கள். இந்த மந்திரத்தை வந்து 108 தடவை நம்ம சொல்லும்போது உடம்புல வந்து ஒரு வைப்ரேஷன் வந்து நம்ம உடம்புக்கு தெரியும்.
அந்தளவு இந்த மந்திரம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான மந்திரம். இந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்றது என்னோடய விருப்பமாக இருக்குது. இந்த மந்திரத்தை முறையாக செய்யுங்க. அதே மாதிரி பூஜை பொருள்களை வந்து வச்சு அந்த நெல் பொரியை வச்சு, அதாவது நெல் பொரி கிடைச்சா வைக்கலாம், இல்லைன்னா அரிசியை பொரி பண்ணி அதை பொரித்து வைக்கலாம். வைக்கும்போது ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு 25 நாள்ல இருந்தே இந்த குட்டிச்சாத்தன் வந்து உங்கள்கிட்ட வந்து அந்த பக்கத்தில் உட்காந்துருக்கிற மாதிரியோ, இல்லைன்னா கனவுல வர்ற மாதிரியோ, இந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து வேலை செய்யும். ஆனால் யாரையும் வந்து எந்த ஒரு தவறான நோக்கத்துக்காக கூட்டி செல்லாது. ஆனால் வந்து நம்மளுடைய மனசு எப்படி இருக்கோ அந்தபடி தான் அமையும். அது ரொம்ப முக்கியம். இப்போ மந்திரம் பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் மகாமாயே தேவமாயா ஓம் விஷ்ணு மாயா ஆகச்ச ஆகச்ச சுவாகா ரீம் ரீம் வசி வசி. ஓம் ஸ்ரீம் மகாமாயா தேவமாயா ஓம் விஷ்ணு மாயா ஆகச்ச ஆகச்ச ரீம் ரீம் சுவாகா. இதுதான் வந்து குட்டிச்சாத்தானுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை எல்லோரும் சொல்லுங்கள். அதாவது நம்ம ஏதாவது ஒரு கெடுதியான ஒரு எண்ணத்துக்கு குட்டிச்சாத்தனை வச்சு பயன்படுத்தும் போது தான் அவர் வந்து யார் அந்த மாதிரி கெடுதலான வேலைக்கு பயன்படுத்துகிறாங்களோ அவங்கள அழிச்சு விட்டுருவார். அதனாலேயே ரொம்ப பேர் வந்து குட்டிச்சாத்தை மந்திரம் சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க, பயன்படுத்த பயப்படுறாங்க. நேர்மையான வழியில் செய்யும்போது அது வந்து நல்ல செல்வம் செல்வாக்கு, உயர்ந்த பதவி, நல்ல ஒரு நிலைக்கு கொண்டுட்டு வர அமைப்பு, இந்த மாதிரி நல்ல நல்ல இதுகளுக்கு விஷ்ணு மாயாவை பயன்படுத்தி ரொம்ப நல்ல நிலைக்கு வந்திருக்காங்க. அதை நீங்களும் எல்லோரும் பயன்படுத்தணும். பயன்படுத்தி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து இந்த இதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிகவும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மிகவும் நன்றி, நன்றி.